வேற மாதிரி. யார் இந்த ஹைனி சைனியா? சூப்பராக ஆடுறான். டிஎன்பிஎல் மோர் இன்ட்ரெஸ்டிங். செம மேட்ச்சு. எங்கே இருந்த மேட்ச் 40 பாலுக்கு 80 அடிக்கணும். அங்கே இருந்த மேட்ச் மாற்றி கொண்டு வந்துட்டாங்க பாருங்க யங்ஸ்டர்ஸ். எங்கே இருந்த பாலை இங்கே கொண்டு வந்தாங்க. 20 பாலுக்கு 29 ரன் தான் இப்போ. ஓ ஓ செம மேட்ச்.
கையில மாட்டணும் இதெல்லாம் டெஃபினெட்லி அந்த பவுண்டரி சேவ் இது.
சரியான மேட்ச் டிஎன்பிஎல். யார் யாரெல்லாம் பார்க்குறோ பாருங்க, செம இன்ட்ரெஸ்டிங்காக போய்க்கிருக்கு. Dindigul Dragons. Hi PVS gaming bro, hot bro, hi bro. Bro 40 பாலுக்கு 80 ரன் இருந்தாங்க ப்ரோ. அடிக்க அடிச்சு பொழந்துட்டாங்க ப்ரோ. ஓடு சக்க.
பவுண்டரியா?
ஹனி சைனி அவுட்டா? ஐயோ, வந்து சூப்பராக அடிச்சிருந்தான்.
இப்ப திரும்பியும் ஒரு ட்விஸ்ட் இந்த கேஸ். ஹனி சைனி அவர் குட்ட மேட்ச தனியா இருக்கிற மாதிரி இருந்தாரு. பாத்தீங்கன்னா அங்க விக்கெட் விழுந்திருக்கு. நல்ல ஷாட், பவுண்டரி போக ஸ்லோவா தான் ஃபர்ஸ்ட் ரன், அதுவே தப்பு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அங்க நல்ல ஃபீல்டிங், ஷுவர் டூங்க இது. எங்க அவர் ஓடாம இருந்தாருன்னு தெரியல.
மேட்சை முடிச்சிட்டாங்க ப்ரோ. ஒரு ஆள் தான் அடிச்சிருந்தான். ஹனி சைனி டிஎன்பிஎல்லோட பெஸ்ட்டு இந்த வருஷம். ஒரு என்ன சொல்றது, அவுட்டா போச்சு. என்ன பண்ற ப்ரோ? 5 செஞ்சுரி தோத்துறாங்க, 5 செஞ்சுரி. இப்போ அங்கே ப்ரோ ஆஸ்திரேலியா போட்டு பொழக்கிறாங்க வெஸ்ட் இண்டியன்ஸு. ஓ 6 விக்கெட் ஆயிடுச்சா? 139க்கு 6 விக்கெட்டு. ஆஹா, மேட்சை மாற்றிட்டாங்க ப்ரோ. ப்ரோ நான் டெஸ்ட் மேட்ச் ப்ரோ தோத்துட்டாங்க ப்ரோ, தோத்துட்டாங்க ப்ரோ அஸ்வின் டீம். ப்ரோ யாரும் டிஎன்பிஎல் பார்ப்பீங்களா? டிஎன்பிஎல்
ஓடலன்னு டிசைட் பண்ணிட்டா ஓடிடக் கூடாது. There was two. ஏன்னா ஃபீல்டர் எங்கேருந்தோ வந்து பாலை கட் பண்ணாரு. ஃபர்ஸ்ட் ரன்னே வந்து ரொம்ப ஜாலியா ஓடுறாரு. இது ரொம்ப தவறான ஒரு அப்ரோச்சுங்க.
ஓ அவுட்டு.
ஆமா அடிச்சா யார் அது?
போட்டிருக்குங்க. யார் புரிய போறாங்க? சோனி யாதவ் விட்டாருங்க, டிராப் பண்ணிட்டாருங்க.
ஆமா, நெக்ஸ்ட் மேட்ச் ஆச்சர் இன்னு பும்ரா கிடையாது அடுத்த மேட்ச். ப்ரோ டிஎன்பிஎல் யாரும் பார்க்க மாட்டீங்களோ? நானும் பார்க்க மாட்டேன் தான். இந்த மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்காக போகுது ப்ரோ. இது பிளே ஆஃப்ஸ் போகிறதுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான மேட்சா அப்படின்னு பார்த்தா செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போகுது. டாப் ஆர்டர் எல்லாருமே அவுட்டு. நல்லா அடிக்கிறவன் அஸ்வினு, சிவம் சிங்கு, அப்புறம் பாபா அபராஜிதா, அவ எல்லாருமே அவுட்டு. எங்கே இருந்த மேட்சை கொண்டு வந்திருக்காங்க ப்ரோ. பரவாயில்ல, யங்ஸ்டர்ஸ் டிஎன்பி நல்லா இருக்கு ப்ரோ.
மேட்சே விட்டாங்க. அவருக்கு ரெப்புடேஷன் இருக்கு. பட் அந்த ரெப்புடேஷனுக்கு அவர் ஆடல. பட் இங்க
ஆர்சி போய் தூங்கு ப்ரோ, கண்ணெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு.
இந்த கிரவுண்ட் ரொம்ப குரூஷியல். இந்த மாதிரி மேட்ச்ல வந்து அவர் டெபியூ பண்றது அவருக்கு பாவம் தான் அது.
தூங்கணும் ப்ரோ. மேட்ச் நான் இன்ட்ரெஸ்டிங்காக போகுது ப்ரோ. போடு
கார்த்திக் சரண் எங்கேயோ அடிச்சாருங்க சிக்ஸ்.
ப்ரோ. டிஎன்பிஎல் பார்க்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு ப்ரோ. பரவாயில்ல, நான் இன்னும் மொக்கையா இருக்குன்னு நினச்சேன். இனிலாம் 5 மேட்ச் தானே இருக்கு. இனி play offs, race to play ஆஃப்ஸா. So நீ மேட்ச் டிஎன்பிஎல் பார்க்கலான்னு இருக்கேன்.
இந்த ஷாட்டுக்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு கார்த்திக் சார். கொஞ்சம் லைன் வெளியே இருந்திருக்கலாம்.
தமிழ்நாட்டில் எவ்வளோ டேலண்டான பசங்க இருக்காங்க பார்த்தேன் ப்ரோ.
முதல் பால் ஸ்ட்ரைக் பண்ணதால் ஈஸியான விஷயம் கிடையாது.
போன சீசன் பார்த்தேன், பட் இந்த சீசன் கொஞ்சம் தான் பார்த்தேன்.
எந்த ஃபீல்டர்ஸ் வீட்டை
ஆமாம், நானும் போன சீசன் பார்த்தேன் ப்ரோ. இந்த சீசன் பார்க்கவே இல்லை, இந்த மேட்ச் பார்த்தேன். நல்லா நல்லா ஆடுறாங்க.
கார்த்திக் சரண் இந்த மொமெண்ட்டை வந்து ஃபேவரா மாத்தி கொடுத்திருக்காரு இங்க திண்டுக்கல் டிராகன்ஸுக்கு. சச்சின் ராட்டி அண்ட் நெல்லை ராயல் பீக்ஸ் அந்த பிரஷர் அப்சர்வ் பண்ண மாட்டேன்றாங்க. இன்ஃபேக்ட் இதுக்கப்புறம் சோனு யாதவ் ஒரு ஓவர் தான் இருக்கு. கடைசி ஓவர் அஜய் கிருஷ்ணா தான் போட்டு ஆகணும். So lot will depend on the next 3 balls. Opportunity போயிருக்கீங்க.
ஜெயிப்பாங்களா?
கண்டிப்பாகவே இந்த மீதி 3 பால்ல ஒரு பவுண்டரி கொடுத்தாலும் கூட டெஃபினெட்லி திண்டுக்கல் நல்ல பொசிஷனுக்கு வந்துருவாங்க.
காப்பிரைட் கொடுத்துருவாங்க. இது முக்கியமான ஒரு 15 பால் 18 ரன் ப்ரோ. அடிச்சிடலாம். 4 போடு
ஸ்லோயா போட்ட பால பியூட்டிஃபுல்லா பிளேஸ் பண்ணிருக்காரு.
போடு. அஸ்வினை பாருங்க ப்ரோ. ஆஹா,
14, ஒரு பாலுக்கு ஒரு ரன்ன்ற மாதிரி இப்போ 14 ஆஃப் 14 வந்திருக்கு. இதுக்கப்புறம் எதுவும் வந்து ஆக்சுவலா தவறா செய்யலன்னா நார்மல் கிரிக்கெட் ஆடினாலே திண்டுக்கல் வின் பண்ணலாம்.
பெரிய கேப் இருக்காங்க, அதுல யூட்டிலைஸ் பண்ணாங்க. ஏன்னா இங்க எடுத்திருக்க ஃபீல்டு என்னன்னு பாத்தீங்கன்னா கவர் டிரைவ், அதுல மேல போடுற பந்துக்கு ஃபீல்டு எடுத்துட்டு லென்த் பின்னாடி கொடுத்திருக்காரு. இப்ப ஃபீல்ட்ல ஒரு மாற்றம். அருண் கார்த்திக்
இந்த மேட்ச் தோத்தாங்கன்னா வேஸ்ட் அவனுங்க.
கவருக்கு.
போடு, ரிவர்ஸ் கூப்பிடுறான். கேட்ச பாரு.
ஒரு ஃபீல்டிங். சர்டன் பவுண்டரி சேவ் பண்ணிருக்காரு.
மேட்ச் ரொம்ப த்ரில்லாக இருக்கு ப்ரோ. ஹார்ட் ப்ரோ பார்க்குறியா ப்ரோ? ஆ ப்ரோ, மேட்ச் கொஞ்சம் த்ரில்லாக தான் போகுது.
எஸ் ஹரிஷ்
எக்ஸலண்ட் ஃபீல்டிங்
ஆனால் வந்து இது அவன் ஜெயிக்க வேண்டிய மேட்ச் ப்ரோ.
ஒன் ஹேண்ட்ல எடுத்தாரு.
திண்டுக்கல் டிராகன் எங்கேயோ இருந்தாங்க.
செம்ம எஃபர்ட்டுங்க.
40 பாலுக்கு 85 ரன் அடிக்கணும் ப்ரோ.
எஸ்ஆர் அவர்களை.
ஆனால் வந்து ஜெயிச்சிட்டாங்க.
இன்னைக்கு ரெண்டு பியூட்டிஃபுல் எஃபர்ட்ஸ் பார்த்தோம்.
ஸ்கேம்.
ஒன்னு ராக்கி கிட்ட இருந்து பார்த்தோம், இங்க எம்எஸ் ஹரீஷ் கிட்ட இருந்து. ஃபீல்டிங் ஸ்டாண்டர்ட் நல்லா இருக்குங்க.
இப்போ 13 பாலுக்கு 13 ரன்னு, 12 பாலுக்கு 12 ரன்னு.
வச்சிருக்காரு. Big over, 15 from it, 168 for 6.
யார் ஜெய்வா ப்ரோ? திண்டுக்கல் டிராகனா இல்லை அவனுங்களா? நெல்லை ராயல்ஸா? ஆனா திண்டுக்கல் டிராகன்ஸ் போட்டு பொழக்கிறாங்க. அவன் டீம் தான் நல்ல போலர்ஸ் இருக்காங்க. அஸ்வின், வருண் சக்கரவர்த்தி, பெரியசாமிலாம் இருக்காங்க. ஆனால் அவங்க டீம் தான் போட்டு பொழக்கிறாங்க எல்லாரும். 150 ரன் கொடுத்துருக்காங்க.
ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் மேட்ச். இந்த மேட்சை வந்து திண்டுக்கல் வின் பண்ணாங்கன்னா திண்டுக்கல், ஐட்ரீம் திருப்பூர் தமிழன்ஸ் அண்ட் சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் மூணு பேருமே குவாலிஃபை ஆயிடும். நெல்லை வின் பண்ணாங்கன்னா ஆறு டீமுக்கு சான்ஸ் இருக்கு. சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் டாப்ல அவங்க வந்து குவாலிஃபை ஆயிட்டாங்க.
ஓ இப்படி வேறயா?
இதுதான் பாக்குறோம். டிடி வென்றால் அதுதான் பிளே ஆஃபுக்கு திண்டுக்கல் மற்றும் திருப்பூர் தகுதி பெறும் அலாங் வித் சேப்பாக். NRK win பண்ணா ஆறு டீம்ஸ் பிளே ஆஃப் இருக்கும். ஒன்லி லைக்கா is eliminated. ரொம்ப ரொம்ப important over, 12 from 12. White Bala?
wide Wide அடலூசு பயலே.
கண்டிப்பா ஒயிட் பால் தான் இது. ஸோ ஈக்குவேஷன் இன்னும் ஈஸி ஆகுது. ஸ்கோரிங் பால் போட்டாரு.
ஓ ப்ரோ, இந்த மேட்ச் ஜெயிச்சிச்சுன்னா வந்து திண்டுக்கல் வந்து பிளே ஆஃப் போகும்.
கேப்டன்சி ஆனப்போ ஏதோ ஒரு ரிலேஷன் ஒரு போறான்னு நினைக்கிறேன்.
ஸோ அதனால தான் கொஞ்சம் இம்பார்ட்டண்டான மேட்ச் இது. பார்ப்போம் திண்டுக்கல் ஜெயிக்குமான்னு தெரியும். ஜெயிச்சிடும். 12 பாலுக்கு இப்போ 12 பாலுக்கு 11 ரன் தான்.
கடைசி மேட்ச்
இது கூட அடிக்கலைன்னா அவ்வளோதான்.
கிரிக்கெட் பார்த்துருக்கோம் நம்ம இங்க.
அஸ்வின் ரொம்ப அனிமேட்டராக இருக்கான் ப்ரோ. ஜெயிச்சான் இருக்கான். ஜெயிச்சா பிளே ஆஃப்ஸ் அவங்க. போன டைம் அவங்க சாம்பியனு. ஸோ ஜெயிக்க பார்ப்பாங்க. இப்போ 12 பாலுக்கு 11 ரன்னு வந்து போடுறாப்புல. ஓ ஓகே ஓகே, 2-2வா? இல்லை இல்லை இல்லை, ஏ ஆமாம் 2 டைம் ப்ரோ. பா வெல் சம்மரன் ப்ரோ. TNPL live Hotstar வராது ப்ரோ. ஸ்டார் ஸ்போர்ட்ஸு இல்லைன்னா வந்து என்ன பேர் என்னமோல, ஸ்டார் ஸ்போர்ட்ஸு இல்லைன்னா ஃபேன் கோடு. ஃபேன் கோடுன்னு ஆப் இருக்குல்ல ப்ரோ, அதில் தான் வரும். இது வராது. இந்த வாட்டி எடுக்கல ப்ரோ ஹாட் ஸ்டார் அவங்க. ஃபேன் கோடுக்கு 99 ரூபா காசு கட்டணும். வணக்கம் மாப்பிள்ள, கிளியர் மேக்கர் ஹரிஷ் ப்ரோ வணக்கம். ஓ அவுட்டா இல்லையா?
Copy that.
இவன் அவுட் ஆயிட்டா அடுத்த அடிக்க ஆள் இல்லை ப்ரோ. ப்ரோ இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணேன் ப்ரோ, ரிப்ளை பண்ணேன். இன்ஸ்டாலையா ப்ரோ? உங்கள் பேர் என்ன ப்ரோ? இன்ஸ்டா மெசேஜாக வரும் ப்ரோ, நான் ஃபாலோ பண்ணால் பார்க்க முடியும். உங்கள் பேர் சொல்லுங்க ப்ரோ, நான் பார்க்குறேன். சாரி, உங்கள் ஐடி சொல்லுங்கள், ஐடி நேம் சொல்லுங்கள் ப்ரோ. சரி நான் பார்க்குறேன் ப்ரோ, ரிக்வஸ்ட்டில் இருக்குன்னு நினைக்கிறேன், நான் பார்க்குறேன். ஹரிஷ் ப்ரோ நான் பார்க்குறேன், பார்த்து ரிப்ளை பண்ணுறேன். டோபி Okay bro, நான் பார்த்து ரிப்ளை பண்ணுறேன் ப்ரோ.
Coming up.
இன்றைக்கே பண்ணுறேன், இப்போயே பண்ணுறேன் ப்ரோ, லைவ் முடிஞ்சதுக்கப்புறம்.
Umpire's call.
O
Before I go back to Anant, I'm checking the short run standby. I need to check the short run at the bowler's end.
எப்பவும் மேட்ச் சீக்கிரம் முடிஞ்சு இன்னைக்கு லேட்டாகிறேன் பாரு.
Copy. Standing by for the short run.
Okay தேராது போல ப்ரோ. ப்ரோ அடுத்த மேட்ச் பார்த்தீங்களா இல்லையா? அடுத்த மேட்ச் ஆர்ச்சர் வந்துடுவாப்புல, போட்டு பொழக்க போகிறான். அதுவும் அந்த ரெண்டாவது கிரவுண்டு, ஏதோ கிரவுண்டு பேர், அந்த கிரவுண்டில் இது வரைக்கும் இந்தியா வந்து ஜெயிச்சதே இல்லையா ப்ரோ. இந்த செகண்ட் டெஸ்ட் நடக்க போகுதுல, அந்த கிரவுண்டில் இன்னும் ஜெயிச்சதே இல்லையா. ஜெயிச்சா சரித்திரம். பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. ஹைட்டாக போனாலே கேட்சை விட்டுருவாங்க போல. ப்ரோ சின்ன பசங்க தானே. டிஎன்பி நல்லா இருக்கு ப்ரோ பார்க்க. இனி நடக்க போகிற மேட்ச் குரூஷியல் ப்ரோ. இனி ரேஸ் டு பிளே ஆஃப்ஸ் போயிட்டாங்களா? இனி கொஞ்சம் அடுத்த மேட்ச்லாம் பிளே ஆஃப்ஸ் மேட்ச்சு, இன்னும் 4-5 மேட்ச் தான் இருக்குது லீக் மேட்ச்சு. ஸோ இனி மேட்ச் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். டிஎன்பிஎல் பார்க்கலாம். சூப்பராக தான் ப்ரோ, ஜெயிச்சிருவாங்க ப்ரோ. டிஎன்பிஎல் போர் அடிக்குது ப்ரோ, எக்ஸப்ட் சிஎஸ்சி. அவங்க என்ன ப்ரோ இப்படி ஆடுறானுங்க? 6 மேட்ச்சுக்கு 6 ஜெயிச்சிருக்காங்க. சிஎஸ்ஜி டீம் தானே வேற லெவல் ஆடுறாங்க ப்ரோ. இனி நல்லா இருக்கும் ப்ரோ டிஎன்பிஎல். இனி ஃபர்ஸ்ட் மேட்ச் போர் அடிக்கும். இனி ஃபுல்லாமே வந்து 4 லீக் மேட்ச் தான் ப்ரோ இருக்குது. இதுக்கடுத்து ஃபுல்லாக அந்த குவாலிஃபை மேட்ச் தானே, அதெல்லாம் சூப்பராக இருக்கும் ப்ரோ, மாஸாக இருக்கும். ஸோ பிளே ஆஃப்ஸ் அந்த மேட்ச்லாம் சூப்பராக இருக்கும்.
செம்ம சேஞ்ச்
நெக்ஸ்ட் சண்டே வந்து I think final நினைக்கிறேன் திண்டுக்கல்ல. பார்ப்போம்.
அப்படின்னு நினைக்கும் பொழுது
ஜெயிச்சிட்டாங்க ப்ரோ. 10 பாலுக்கு 6 ரன்னு. அதாவது இந்த மேட்ச் முழுக்க முழுக்க 15 ஓவர் வரைக்கும் அவன் நெல்லை கையில் தான் ப்ரோ இருந்துச்சு. திண்டுக்கல் லாஸ்ட் ஒரு 6-7 ஓவர் அடி பொழந்துட்டாங்க ப்ரோ. என்னடா இது, என்னடா ஷாட் இது?
எல்லாமே போயிங் திண்டுக்கல் டிராகன்ஸ் மேல.
ஸ்கோர் ஜெயிச்சிட்டாங்க ப்ரோ. எத்தனை 174 அடிச்சிட்டாங்க ப்ரோ. இன்னும் 9 பாலுக்கு 2 ரன் தான் அடிக்கணும் ப்ரோ. இந்த மேட்ச் வந்து நெல்லை ஜெயிச்சு தான் இருக்கு. ஜெயிக்க வேண்டிய மேட்ச் தோத்துட்டாங்க நெல்லை.
பாத்தீங்கன்னா ஒரு சேஞ்ச்
நெல்லையோட மிகப்பெரிய தவறு இது.
எல்லாமே அவங்களுக்கு சாதகமா நடக்குது இங்க. டபுள் டச்
டபுள் டச் பேட்ல 4 பேஜ் ப்ரோ. என்னடா ஷாட் இது?
ஓகே அப்படின்றத சொல்றாங்க. ஜஸ்ட் 2 ரன் வேணும் இங்க. அந்த பிளே ஆஃப்க்கு qualify ஆகுறதுக்கு 2 run away
Vibe with love hi bro. 9 பாலுக்கு 2 ரன் அடிச்சா Dindigul Dragon into the play offs.
பண்ண Qualify பண்ண வைக்க முடியும்.
ஓ, அதை ஒரு ரன் அடிச்சிட்டாங்க.
இது ரெண்டாவது
ஓ, 2 ஓடுறாங்களா? 2 ஓடிட்டாங்க ப்ரோ.
ஓட்டாங்க. ஒரு ஃபேண்டாஸ்டிக் வின் ஃபார் திண்டுக்கல் டிராகன். பாத்தீங்கன்னா along with Chepauk Super Gillies, Dindigul Dragons and I Dream Tiruppur Tamil ரெண்டு டீமும்
ஜெயிச்சிட்டாங்க ப்ரோ, ஜெயிச்சிட்டாங்க. அஸ்வின் ஹாப்பி ப்ரோ.
நெல்லைக்கு
தொடர்ச்சியாக போன வருஷமும் ஃபைனலு, இந்த வருஷமும் ஃபைனலு. வேற மாதிரி வேற மாதிரி. போன வருஷம் சாம்பியன் அஸ்வின், இந்த தாட்டி பிளே ஆஃப்ஸ் போயிட்டாப்ல. பார்ப்போம் ஜெயிக்கிறாங்க இல்லைன்னு. Vibe with travel vibe hi bro. Vibe with love hi hi. Travel vibe hi. Harsh Harsh hi bro. Bro tournament win பண்ணிட்டோம் ப்ரோ. நான் ப்ரோ இதெல்லாம் என்ன ப்ரோ கில்லிக்கு நிர்மா சொல்லிக்கிறது ப்ரோ? என்ன ப்ரோ டோர்னமெண்ட் போகிற? இவ்வளோ நடிச்சியா ப்ரோ நீ? சரி சூப்பர் ப்ரோ, வாழ்த்துக்கள் bro. Super bro, super super bro. ஜெயிச்சிட்டாங்க bro திண்டுக்கல் டிராகன்.
கிடையாது. ஐரிஸ் திருப்பூர் தமிழ் அவங்களுக்கும் ஒரு குவாலிஃபிகேஷன் வாங்கி கொடுத்திருக்காங்க. செம்ம குவாலிட்டி கிரிக்கெட் இன் டிஸ்ப்ளே திருநெல்வேலி.
பாவம் ப்ரோ அருண் கார்த்திக்.
கேபி அருண் கார்த்திக் அவருடைய டீம் வந்து கண்டிப்பாவே வருத்தமா இருப்பாங்க. பட் இங்க குரூஷியலான ஒரு சிக்ஸ், ஒரு மேசிவ் சிக்ஸ் அடிச்சு திரும்பி அந்த பிலீஃபை கொடுத்தாரு.
ஜெயிக்க வேண்டிய மேட்ச் தோத்துறாங்க பைத்தியக்காரங்க.
அண்ட் மிடில் ஆர்டர் கான்ட்ரிபியூஷன்ஸ் அங்க பார்க்கலாம்.
பா வேற level bro.
Lot அங்க
Dindigul Dragon batting depth சூப்பராக இருக்குது, பவுலிங்கும் ஸ்ட்ராங்கு, பேட்டிங் சூப்பராக இருக்குது.
இருந்தாருன்னா இதுக்கு முன்னாடியே முடிஞ்சிருக்கும். அவர் ரன் அவுட் ஆனார். எக்கச்சக்க சீசா பாட்டில் 99 for 6 நெல்லை கம்பேக் பண்ணாங்க.
வாலு bro enjoy, clear maker bro
பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ்ல 109 இருந்தாங்க.
enjoy enjoy bro.
6 overs ரெண்டு இன்னிங்ஸுமே பிரில்லியன்ட்
Bro வேற மாதிரி ஒரு ஆட்டம் ஆடிட்டாங்க ப்ரோ.
கலக்கிட்டாங்க.
செம்மையா இருக்குங்க பாக்குறதுக்கு.
அஸ்வின் 4 ரன் தான் ப்ரோ அடிச்சான்.
எவ்வளவு தரமா பண்ணிருக்காங்க. அந்த மூணு
சேப்பாக், திருப்பூர், திண்டுக்கல் 3 டீம் குவாலிஃபை ஆச்சு ப்ரோ.
திருப்பூர் தமிழ் அவங்களும் குவாலிஃபை, அவங்களும் மூணாவது குவாலிஃபிகேஷன் லைக் ஆல்ரெடி எலிமினேட் ஆயிருந்தாங்க.
போடு, இன்னும் ஒரு டீம் மட்டும் குவாலிஃபை ஆகணும், அவ்வளோதான்.
ஸோ இப்போ போட்டி வந்து
சூப்பர். சேப்பாக்கப்பா ஒரு மேட்ச் கூட தோக்கவே இல்லையா? வேற லெவலு.
நல்லா இருக்குங்க. குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கு.
திருப்பூரும் சூப்பராக ஃபார்மில் இருக்கு.
நல்ல ஸ்டாண்டர்ட் ஆஃப் கிரிக்கெட் விளையாடி இருக்காங்க.
திண்டுக்கல் ஓகே.
எஸ்பெஷலி டாப் லெவல் கான்ட்ரிபியூஷன் இல்லாத மிடில் ஆர்டர் நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னா திண்டுக்கல் டிராகன்ஸ் கண்டிப்பா கன்டென்ஷன், அந்த கப்ப ஜெயிக்கிறது அந்த கன்டென்ஷன் லெவல் தெளிவா தெரியும்.
ஆஹா ஓகே ப்ரோ, இனிமேல் பிளேயர்ஸ் மேட்ச்சில் சூப்பராக இருக்கும் பார்க்க. So okay bro, bye bro, நானும் தூங்க போகிறேன். பாய். ஜெயிச்சிட்டேன் ப்ரோ திண்டுக்கல் டிராகன், நிம்மதியாக தூங்குவோம். பாய்.
என்ஆர்கேவோட கேப்டன் கேவி அருண் கார்த்திக் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. டஃப் லக் டுடே கேவி. முதல் இன்னிங்ஸ்க்கு பிறகு ஒரு நல்ல